வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் தங்கச்சிமார்களே. இப்போ நான் சொல்ல போகிற கருத்து வந்து என்னுடைய சொந்த கருத்து தான். இதில் ஏதாவது தவறு இருந்தால் என் மனசில் உள்ளதை பட்டதை சொல்கிறேன், தவறு இருந்தால் மன்னிச்சுக்கங்க. நான் தொடர்ந்து பேசுகிறேன், சரியா? அதாவது இந்த சூர்யா சுமி இவங்க ரெண்டு பேருக்கும் பெட்ரோல் பிச்சை பெரியம்மா எவ்வளவோ தேவலை. நான் அதைத்தான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொல்ல வர்ற விஷயமே அதுதான். அதாவது அந்த அம்மாவனால் கூட எனக்கு அப்பப்போ தான் மன உளைச்சல், பிபி ப்ரெஷரு, டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் தான் என் தூக்கம் கெடும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற டார்ச்சர்னால எனக்கு தினம் தினம் ரத்த கொதிப்பு, தினம் தினம் மன உளைச்சல், தினம் தினம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. ஒரு பிரச்சனையை இது பண்ணால் அடுத்த பிரச்சனையை உருவாக்குறாங்க. ஒரு விஷயத்தை பேசாமல் இருந்தால் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வர்றாங்க. இதனால் வந்து பாதிக்கப்படுறது என் உடல்நிலை தான். எனக்கு தான் நெஞ்சு வலி வருது, எனக்கு தான் எல்லாமே உடல் உபாதைகள் எல்லாமே வருது, எனக்கு தான் பாதிப்பு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது தான் நடக்குது. சுமியோடைய சப்போர்ட்டர், சூர்யாவுடைய சப்போர்ட்டர், இவங்க ரெண்டு பேருமே வந்து பொதுவாகவே என்னுடைய சகோதரிகள், என்னுடைய மாப்பிள்ளைங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே எனக்கு தெரிஞ்சும் தெரியாமையுமே மறைமுகமாக நிறைய உதவிகள்லாம் செய்கிறாங்க. இப்போ பண உதவியா, மாத கடைசியா, யூடியூப் வருமானம் இல்லையா, பணம் கொடுக்குறாங்க. குறிப்பிட்டு யார் பேரையும் சொல்ல விரும்பலை, பொதுவாக சொல்கிறேன் நான். ஏன்னா சில பேர் நிறைய உதவிகள் செய்கிறாங்க. சூர்யாவுக்கும் நிறைய உதவிகள் வருது. அதே மாதிரி சுமிக்கும் எனக்கே தெரியாமல் நிறைய உதவிகளை வந்து செய்கிறாங்க. பிள்ளை இருக்கேன், சரி பேரன் இருக்கேன், இந்தாங்க உதவி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உதவி செய்கிறாங்க. ரெண்டு பேருமே உதவிகளை வாங்கி நல்லா அனுபவிச்சுக்கிறீங்க. காசு பணத்துக்கு உங்களுக்கு வந்து குறைச்சல் கிடையாது, பஞ்சம் இல்லை, நல்லா தான் இருக்கீங்க. ஆனாலும் தினசரி லைவில் வந்து இவ பிள்ளைய அவ பேசுகிறதும் அவ பிள்ளைய இவ பேசுகிறதும் தேவையில்லாத டாப்பிக்கு இந்த மீடியாவுக்குள்ளே. நானும் சூர்யாவுமே ஒதுங்கி போனாலும் சுமி ஒருபடி மேலே தான் போகுது. நேற்று ஒரு விஷயமும் இல்லை, சூர்யா பேசுனது ஒரு வகையில் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நியாயம்தான். அந்த பயலை வந்து வேலை போய் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்து இத்தனை மாதம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்குள்ளே வச்சே எதுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு அனுப்புங்க. நாளைக்கே அவனுக்கு ஒரு கல்யாணம் முடித்தா ஒரு அவன் ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கான், என்ன அது ஒரு ஒரு சின்ன வார்த்தை அவ்வளவுதான். நாளைக்கே கல்யாணம் முடித்தா ஒரு பிள்ளை பிறக்கிற ஸ்டேஜில் இருக்கான், பத்து மாதத்தில் அவனுக்கும் பிள்ளை பிறந்துடும். அப்படி பையனை வந்து வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. அது தப்பு தானே வச்சுக்கிருவோம். அதுக்கு நீ எவ்வளவு தான் பேசுவ, ஒரு அளவு இல்லையா? ஒரு வீடியோ அவள் பேசுனது அந்த எட்டு நிமிஷம் வீடியோவில், காலையில் போட்ட வீடியோவில் நானும் தான் வந்தேன். இந்த மூத்திர டெஸ்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வர்றேன், பேசுகிறேன், கலகலப்பாக காமெடியாக அந்த லைவை முடிச்சுட்டு அந்த எட்டு நிமிஷம் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டோம். அதில் வந்து உன் மகனை பற்றி, என் மகனை பற்றி, நம்ம மகனை பற்றி பேசுனது சில வார்த்தைகள்.
ஒரே ஒரு வார்த்தை, அவனுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சி அவள் சொன்னேங்கிறா. சரி, எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது, அவள் பண்ணது தப்பு தப்பு தாங்கிற மாதிரி நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனால் அதுக்காக நீ லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு இருபது நிமிஷமாக எங்கள் வீடியோவை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி கெட்ட கெட்ட வார்த்தைகள் சூ சுமிய சூர்யாவை போட்டுக்கிட்டு, நீ வாய்ப்பாடம் படித்தவ, நீ வந்து பல தண்ணிக்கு குடித்தவ, கோயம்புத்தூரில் போய் நீ வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்தியா, நீ அதை பண்ணியா இதை பண்ணியா அப்படின்னு சொல்லி ஓவர். இது போக அதிகபட்சமாக திலீப்பாவை அவனை வந்து இப்படி கையை காட்டிக்கிட்டு இப்படி இப்படி அவன் வந்து அது அப்படின்டா அதுக்கு அர்த்தம் என்ன? இது வந்து என்ன விஷயம் வரும் தெரியுமா? அவள் பொறுமையாக இருக்கான்னு சொல்லி பார்க்குறியா? சுமி, நீ பண்ணுறது ஓவரான அராஜகம். உன் பிள்ளைய ஒன்று சொன்னாங்கன்னா அதை நான் என்கிட்ட சொல்லி நம்ம பிள்ளைய எப்படி அவள் பேசுகிறா என்னன்னு கேளுங்க, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீசெண்டாக வீடியோ போட்டிருந்தேன்னா உன்னைய பற்றி வந்து நான் இப்போ எதுவுமே பேச போகிறது கிடையாது. ஆனால் லைவ் மாதிரி ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ மாதிரி இருபது நிமிஷமாக உட்காந்துக்கிட்டு அந்த பயலை போய்கிட்டு, அவன் வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிற பையங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவனை வந்து எத்தனை வருஷமாக நீங்களும் லைவில் பார்க்குறீங்க. அவன் சின்ன பயலாக இருந்து ஏழாவது எட்டாவது பத்தாவதுல இருக்கும்போதே எனக்கு தெரியும். அப்போ இருந்தே அவன் சின்ன பையன். வளர வளர வந்து ஒரு ஏஜ் வரும்போது என்ன ஆகும், ஒரு பதினஞ்சு வயசை தாண்டிட்டாங்கனாலே டீனேஜ் பருவம். அப்போ வளர்ச்சி ஒவ்வொருத்தவங்களுடைய ஜீனை பொறுத்தது அது. அவன் வளர்ந்துட்டான். உடனே அவன் உட்காந்துக்கிட்டு சுமி என்ன சொல்கிறா லைவ்ல, அவன் வந்து மூணு நாலு வருஷம் ஃபெயிலானவன், இந்நேரம் அவன் காலேஜுக்கு போகிற பையன், அவனுக்கு இருபது வயசு ஆச்சு, அவனுக்கு இருபது வயசு ஆனால் என்ன, இல்லை பத்து வயசு ஆனால் உனக்கு என்ன? அந்த பையலை வந்து தேவையில்லாமல் வயசை சொல்லு இது பண்ணுறது, இல்லாதது பொல்லாத சொல்கிறது. அவன் வயசு கரெக்டான வயசு, டென்த்து முடிக்கும் போது பதினஞ்சு, இப்போ அவன் வயசு பதினாறு வயசு. அவன் மேஜர் பையன் கூட கிடையாது, மைனர் பையன். அவனை பற்றி நீ பேசவே கூடாது. இந்த மாதிரி ஜாடைகளும் இப்படிலாம் நீ வந்து காட்டக்கூடாது. இதனால என்ன தெரியுமா, உன்னை வந்து போக்சோ கேஸ்லேயே நீ உன்னை உள்ளே போடலாம். பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகளை கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ மிகப்பெரிய தவறு. அண்டர் ப இதில் வந்துடும், எயிட்டீன்குள்ளே வந்துடுறான் அவன். பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பையலை வந்து இந்த மாதிரி பேசினா போக்சோ சட்டம் உன் மேலே பாயும். முதல்ல நீ அதை தெரிஞ்சுக்கிறணும். உன்னை எல்லாத்துலேயும் சரி போனால் போதுன்னு விட்டு விட்டுட்டு போகிறதுனாலயா, இல்லை அவளுக்கு எதுவும் பண்ண தெரியாதா? எனக்காக அவள் பார்த்துக்கிட்டு இருக்கா. நேற்று நைட்டு கூட அவ்வளோ தூரம் அவள் மனசு வந்து நொந்து போய் கஷ்டப்பட்டு நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க, எனக்கு என்னைய பேசிட்டா கூட பிரச்சனை இல்லை, தினம் தான் என்னைய வாய்ப்பாடங்கிறா, மூத்திரச்சந்துக்கு போனவங்கிறா, இன்னும் பல தண்ணி குடித்தவங்கிறா, நான் பல தண்ணி குடித்தவங்கிறத இவ பார்த்தாளா? அதில் உன்னையும் சேர்த்து தானே அசிங்கப்படுத்துகிற. கோயம்புத்தூருக்கு யார் யார் போனா? நம்ம கோர்ட்டுக்கு வாய்தாவுக்கு போனோம், ரெண்டு பேரும் தான் ஒரே ரூமில் இருந்திருந்தோம். நான் ஒரு வீடியோவுக்கு எனக்கு தொண்டைக்கு சேரலப்பா தண்ணி குடித்ததுன்னு சொல்லி நான் சொல்கிறேன், தொண்டை கட்டி இருக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உடனே வந்துக்கிட்டு பல தண்ணி குடித்தவ அப்படின்னு சொல்லி என்னைய சொல்கிறா. அப்போ உன்னையும் சேர்த்து தானே இதில் அவமானப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற. இவ ஒரு பொம்பளையா? ரெண்டாவது, இந்த விஷயம் எங்கள் அம்மா காதுக்கு போகலை.
எங்கள் அம்மா வந்து ஏற்கனவே இப்படி தான், உங்கள் தேவையில்லாமல் உங்கள் அம்மா அது பாட்டுக்கு சும்மா சிவனேன்னு வீட்டில் இருந்த பொம்பளைய போய் சூர்யா அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா, உங்கள் மகனை கொடுமைப்படுத்துறா, என்னன்னு கேளுங்க கேளுங்க, அந்த பயலுகளை திட்டுங்கன்னு சொல்லி திட்ட விட்டு அந்த அம்மா போய் பிடாரி கோயிலில் போய் மண்ணள்ளி வ மண்ணை வாரி தூத்தி கடைசியில் ஒரு ஒருத்தவங்க இல்லாட்டினா ஒருத்தவங்க சாபம் பழிக்கும். அதனால வந்து அந்த நம்ம நல்லா இருந்த பொம்பளையும் வந்து உசுர விட்டுருச்சு தேவையில்லாத இந்த சாபத்தில் விழுந்து. ஏற்கனவே எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ எதுக்கு உட்காந்துக்கிட்டு இப்படி என் கண்ணீருக்கு வந்து ஆளாகிக்கிட்டே இருக்கா? என் கண்ணீரில் விழுந்தவங்க யாராவது இது வரைக்கும் ஒழுங்காக இருந்திருக்காங்களா? நல்லா இருந்திருக்காங்களா? ஆ இப்படித்தான் ஏற்கனவே ஒருத்தவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. அடுத்தடுத்து எனக்கு துரோகம் பண்ணுறவங்க, என்னை அழுக வைக்கிறவங்க, என்னை கேவலப்படுத்துறவங்களுடைய நிலைமைகளெல்லாம் நீங்களும் பார்க்குறீங்க. செட்டப் கிளவி என்னென்ன வாய் பேசுனா இன்னைக்கு பார்த்தியா, என்னை சிக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு அவளே போய் சிக்கி சின்னாபனமாகி போய் ஜெயிலுக்குள்ளே கிடக்குறா. என் ஜாபம், என் வயித்தெரிச்ச, என் பிள்ளைகளை அவள் பேசாத பேச்சா அம்புடு பேசுனா. நான் மனசு உருகி திருச்செந்தூர் முருகன்ட்ட கண்ணீர் விட்டு அழுதேன். பிடாரியம்மா நீ இருந்தா காப்பாத்து, என் என்னை எப்படி சோதிக்கிறாங்களே இவளை உட்காந்து அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஒரு வேண்டுதல் தான் வச்சேன். இன்னைக்கு பாத்தியா அவள் எங்கே போய் உட்காந்துருக்கா, இருக்கிற இடம் தெரியாம. இது ஏன் உன் பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குது? சும்மா எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு என்னைய பேசுறா. சரி பேசி தொலையட்டும், அவள் சரி ஒரு சேனல் வச்சிருக்கா, எங்கிட்ட பொழைச்சு போகட்டும், இல்லைன்னா அவள் வந்து உன்னையே தான் டார்ச்சர் பண்ணுவா, பணத்தை கொடு அதை கொடு இதை கொடுன்னு. சரி எங்கிட்ட அவள் பேசிட்டு அதை அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கிட்டு போறா, அவள் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அவள் பேரனை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும் சொல்லி தானே நானும் அவள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் பதில் பேசாமல் நானும் பேசாமல் போய்கிட்டு இருக்கேன். இவ ஏன் திருந்தவே மாட்டாளா? இப்போ பார்த்தா தி திலீப்பாவை இழுத்து பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறம் நாளைக்கு கோகுலம் இழுப்பா. இவ யார்? இவ எதுக்கு தேவையில்லாமல் என் பிள்ளைகளை பேசுறதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸு? நான் நினச்சா என்னால் ஆக்ஷன் எடுக்க முடியுமா முடியாதா? எதுக்கு இவ தேவையில்லாமல் வந்து பிள்ளைகளை பிள்ளைகளை பேசுகிறா? அவனை நக்கல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அவன் வயசு இருபது வயசுங்கிறது, அவனை வந்து வேற மாதிரி, அவனை வேற மாதிரின்னா இப்போ எப்படி சொல்கிறது, அவனால் எதுவுமே முடியாதவன் மாதிரியும், அவன் வந்து சொல்ல எனக்கு வாய் வருது ஆனால் வேணாம், அந்த மாதிரி கேவலப்பட்டு அவ சொல்கிற மாதிரி என்னாலலாம் பேச முடியாது, வாய் கூசுது. கேவலப்படுத்துறதுக்கு ஒரு அளவு இல்லையா? ஒரு குழந்தை பிள்ளைய பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களாம் குழந்தை பிள்ளைய தான். நீ அதோடைய வி விவரம் தெரியாமல் வீரியம் தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க சுமி. உனக்கு நான் சொல்லிட்டேன், உனக்கு பிரச்சனையா அவளுக்கு பிரச்சனையா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கங்க. இப்போ அதையும் மீறி என் பிள்ளைய பேசுனா எனக்கு கண்டிக்க தெரியும். நேற்று நைட்டு லைவில் கூட அவளை நான் கண்டிக்க தான் செஞ்சேன். நீ அப்படி பேசியிருக்க மாட்டேன்னு சொல்லித்தான் நான் நம்பினேன். அந்த லைவில் நான் நான் கூட அவளை திட்டினேன், சுமிலாம் அப்படி பேசியிருக்காது, கமாண்டு போடுறவங்க ஏற்றி விடுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு நீ ஆடாத அப்படின்னு சொல்லி சூர்யாவை தான் க கண்டிச்சேனே தவிர உன்னையும் அந்த இடத்துல நான் விட்டு கொடுக்கல. ஆனால் அந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீடியோவை போட்டு நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து நீ பேசுனதை கேட்குறோம், என்னாலேயே கேட்க முடியல.
என்னென்ன வார்த்தை பேசணுமோ அந்த சிரிப்பு, நானே சொல்கிறேன், அந்த சிரிப்பு வந்து ஒரு தே சிரிப்பு தான். உண்மையிலே ஓப்பனாகவே சொல்கிறேன். என்ன உனக்கு அப்படி நக்கல் சிரிப்பு? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி சிரிக்கிற சிரிப்பு ஒரு சிரிப்பா? உன் சிரிப்பை பார்த்து எத்தனை பேருக்கு தெரியுமா எரிச்சல் வருது? உன் கூட இருந்த ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் தெரியுமா உன்னை விட்டு விலகிட்டாங்க? நீ பேசுகிற பேச்சுக்கள் எவ்வளோ ஆபாசத்தோட உச்சம் தெரியுமா? ஒரு வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு, மகாலட்சுமி லட்சுமி வர்ற வீட்டுக்குள்ளே வாசலில் உட்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வாய்ப்பாடா வாய்ப்பாடா, தேனா முண்டை அந்த முண்டை இந்த முண்டை பழ தண்ணி குடிச்சவ இப்படியே பேசுறியே, உன் வாய் அழுகி போகாதா? உன் வீட்டுக்கு எப்படி செல்வம் வரும்? ஆ? ஒரு வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு ஒரு பொம்பளை, ஒரு குடும்பத்தில் உள்ள பொம்பளை பேசுகிற பேச்சாது? நான் கேட்குறேன். கேட்டால் நீ இவளை சொல்லுவ, அவனாப்புல என்ன பேசாமல் இருக்காளான்னு. அவளை கூட ஒரு பங்குல சேர்த்துக்கிறலாம். ஆனால் உன்னைய நீ எல்லாம் ஒரு குடும்பத்தில் இருந்தவன்னு சொல்லி யாருமே நினைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உன் பேச்செல்லாம் ரொம்ப வன்மம், டபுள் மீனிங்கு, வார்த்தைக்கு வார்த்தை அருவருப்பு. இது பத்தாதுன்னு சொல்லி கமாண்டு போடுற பிள்ளைகளை, உன் புருஷங்களும் அப்படித்தான் போல, கூத்தியா வீட்டில் போய் கிடப்பாங்க போல, நீங்களும் இப்படித்தான் போல, உன் நீங்கள்லாம் வந்து கூத்தியாளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள நீங்கள் எப்படி இருப்பீங்க, நீங்களும் அவளுக்கு தாண்டி இவளுக்கு தாண்டின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை போய் திட்டுறது. கமாண்டு போடுறவங்க தான் வந்து தெய்வம் நம்மளுக்கெல்லாம். அவங்க இல்லைன்னா உனக்கெல்லாம் வந்து உண்மையிலே நாதி கிடையாது. உனக்கெல்லாம் வந்து நீலாம் வந்து இப்போ உன் சப்ஸ்கிரைபர்லாம் குறைஞ்சு போய் உனக்கு வியூஸ் குறைஞ்சது காரணமே என்ன? நீ பேசுகிற பேச்சில் உள்ள அருவருப்பு. உன்னையெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஏன் கட்டின புருஷன் நானே உன்னைய பார்க்கறது இல்லை. அவ்வளவுக்கு அவ்வளவு கேவலம் கேவலமாக பேசுறது, வீடியோ வீடியோ இருபது நிமிஷம் உட்காந்து அளந்து தள்ளுறது, அறுத்து தள்ளுறது. உன் பேசுகிற பேச்சில் ஏதாவது சுவாரஸ்யம் இருக்கா? நாங்கள் வீடியோ போட்டால் ஏதோ சும்மா ஜஸ்ட்டு ஏதோ ஒரு ஃபன்னாக காமெடி பண்ணிட்டு ஏதோ எங்களுக்குள்ளேயே நாங்கள் கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியாக போகிறோம். ஆனால் உன் வீடியோவில் ஏதாவது நீ சொல்ல வர்றிய, ஏதாவது அதில் அர்த்தம் இருக்கா? எங்களையே வச்சு எங்களை பற்றி பேசாதனாலும் முழுக்க முழுக்க எங்கள் வீடியோவை ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி ஒன்று நான் பேசுனதை வச்சு வீடியோவாக போடுறேன் இருபது நிமிஷம், இல்லையா சூர்யா பேசுனதை வச்சு வீடியோ போடுறேன். உனக்குன்னு சொல்லி தனித்திறமை என்ன இருக்குது? உனக்கு நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், எங்கள் விஷயத்தில் வராத, எங்களை விட்டுருன்னா கேட்க மாட்டேங்கிற. நீயா மூக்க நுழைக்கிற, நீயா பேசுகிற, ஏதாவது ஒரு வார்த்தை எங்கள் வாயிலிருந்து வராதான்னு எதிர்பார்க்குற, வந்துச்சுன்னா போச்சு. அதை பிடிச்சிக்கிட்டு ஒரே இருபது நிமிஷமாக போட்டு எங்களை டார்ச்சர் பண்ணி மன உளைச்சலுக்கும் எனக்கு ரத்த கொதிப்பையும் நீ தான் உண்டு பண்ணுற. நான் நெஞ்சு வலியில் செத்தாலோ, பிபி ப்ரெஷர் ஏறி போய் எனக்கு பக்கவாதமோ, இல்லை வேற ஏதாவது வாய் கை இழுத்துட்டு போனாலோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சுமி சுமி சுமி. சுமியை தவிர வேற யாரும் கிடையாது. கேட்டால் வெளியில் புருஷன் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறது. அவரை மாதிரி வருமா சிக்குபாய், எப்படியாவது வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம எல்லாம் பழைய மாதிரி இருப்போம். எங்கிட்டு பழைய மாதிரி இருக்கிறது? நீ பேசுகிற பேச்சுக்கள் அப்படியா இருக்குது? உன் கூட ஒரு நாள் என்னால் இருந்து குடும்பம் நடத்த முடியுமா?
அவளை அவளையும் இப்போ வந்து தூண்டி விட்டு இப்போ அவள் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நான் பாட்டுக்கு சும்மா போய் இப்போ எவன்ட்டையாவது படுத்து சம்பாரிச்சிருந்தா கூட நிம்மதியான வேலையாக போயிருந்திருக்கும். ஒரு பத்து நிமிஷம் படுத்தமா மீதி நேரம் பூரா நிம்மதியாக ஏதோ வயிற்று பொழப்புக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போனோங்கிற மாதிரி கூட போயிருந்திருப்பேன். உன் கூட வந்து உனக்கு நல்லது செய்ய போய் உன்னைய பாதுகாக்க போய் உனக்கு நீ கட்டித்தரங்கிற சொன்ன இந்த வீட்டுக்காகவும் நீ போடுற இந்த சோத்துக்காகவும் சுகத்துக்காகவும் நகைக்காகவும் தினம் தினம் என் நிம்மதி இழந்து நான் வாழ்க்கையை வந்து திண்டாடிக்கிட்டு இருக்கேன். தினம் எனக்கு உன்னால் இப்போ உன் முன்ன உன் பொண்டாட்டினால மன உளைச்சலாக இருந்துச்சு. இப்போ நீ இங்கே இருக்கிறதுனால உன் பொண்டாட்டி என்னை படுத்துகிற டார்ச்சர்னால எனக்கு மன உளைச்சலாகி நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் போல இருக்குது. உன் பொண்டாட்டியும் அப்படி தான் பேசுகிறா, என் பிள்ளைகளையும் பேசுகிறா. உனக்காக நான் எவ்வளவு தான் பொறுத்து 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 போகிறது, எனக்கா ஒரு இது வேணாமா? எனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணாமா? இப்படித்தான் என்னை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணுறதா? எனக்கு வேணாம், இல்லை மீடியா விட்டே நான் போயிடுறேன், நீ வேணா உட்காந்து வீடியோ போட்டு சம்பாரி, என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லி வெறுப்பின் உச்சத்துக்கே போயிட்டான். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், சு சுமிக்கை பொறுத்த வரைக்கும் சூர்யா எவ்வளவோ பெட்டர். என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்காக சரி இடையில ஏதோ அந்த பேச்சுவார்த்தைகள் அது இதெல்லாம் அது என் மேலே உள்ள கோபத்தில் அது பேசுனது, இந்த ஒரு லட்சம் பேசுனது இதெல்லாம் வந்து என்னைய பற்றி காரில் போய் திருச்செந்தூர் போகும்போது பேசுனது, இது கூட வந்து ஒரு பங்கில் சேர்த்துக்கிறலாம், ஏதோ அவள் பேச்சோடு விட்டா. ஆனால் நீ செயல்லையே நிறையா செஞ்சுருக்க, நீ பண்ணாத வேலைத்தனமே இல்லை. அதனாலாம் பேசுனேன்னா அவ்வளோதான், உன்னால் பதில் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் சரி ரைட்டு போனால் போகுது, நம்ம பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி மறைச்சு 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 நானும் சரி உனக்காக பல வாய்ப்புகளை கொடுத்து விவாகரத்துக்கு பண்ணலாங்கிற முடிவுக்கு போனால் கூட சரி நம்மளுக்காக இருக்கட்டும், நம்ம குடும்பம்னு ஒன்று இருக்கட்டும், பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தை விட்டு விவாகரத்து வக்கீல் நோட்டீஸ்லாம் கொடுத்தா அதை விட கேவலம் அவமானம் எதுவும் இருக்காது. இந்த இப்படி புருஷனே விவாகரத்து கொடுத்துட்டேன், அப்போ இப்போ எப்பேற்பட்டவளாக இருப்பா அப்படின்னு சொல்லி உன் மேலே தான் கலங்க வருங்கிறதுக்காகத்தான் உனக்கு விவாகரத்து கூட கொடுக்காம சரி சரி சரின்னு எல்லாத்தையிலையுமே அனுசரித்து போகிறேன். ஆனால் நீ வந்து கேவலம் கேவலமாக பேசுகிற, அரக்கி மாதிரி போகிற. நாளுக்கு நாள் உன்னுடைய பேச்சு அரக்கத்தனம், மூர்க்கத்தனம், அருவருப்பு, மீடியாவில் எப்படி பேசணுங்கிற அந்த ஒரு மரியாதை இல்லாமல் உனக்குன்னு ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறாம கண்ட இடத்துலையும் போய் கமாண்டு போடுறது, கண்டவன்ட்டையும் போய் வந்து கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்குறது, யாராவது ஒரு ஆள் சூர்யாவை பற்றி திட்டுனா அதை பின் பண்ணி வந்து போஸ்ட் போடுறது, அதை தவிர்த்து கம்யூனிட்டி போஸ்ட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோவுக்கும் போட்டு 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 மன உளைச்சலை எங்களுக்கு கொடுக்குறது. இதையும் தாண்டி உன்னை நாங்கள் கண்டுக்கிறாம விட்டாலும் நீ எல்லாத்தையுமே முகம் சுளிக்கிற அளவுக்கு நீ பேசுகிற பேச்சை வந்து எங்களுக்கு கமாண்டா போடுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுற. கமாண்டா போட்டு அவங்க அந்த வீடியோவை பாருங்கங்க, எங்களால் பார்க்க முடியலங்க அப்படின்னு சொல்லி அவ அவ அவளை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது நீ தான். ஒன்றும் பிடிக்கலையா ஒதுங்கி போயிரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்குற, ஜீவானம்சமா நான் தர தயார், உனக்கு என்ன சேனலை நீ இப்போ எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் நீயா போய் சிக்குவ, இதுக்கு எங்கள் மேலே பழிய போடக்கூடாது. ஏன்னா நீ பேசுகிற பேச்சுக்கு ஏற்கனவே உன்னைய கூப்பிட்டு ஒரு தடவை வான் பண்ணி விட்டுட்டாங்க.
அப்போவே நீ எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்க. ஆபாசமாக பேச மாட்டேன், அருவருக்கத்தக்க வகையில் ரெட்டை அர்த்தத்தில் பேச மாட்டேன், மீடியா முன்னால் ஒழுக்கமாக பேசுவேன்னு சொல்லிட்டான் நீ வந்து எழுதி கொடுத்துட்டு வந்திருக்க. வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, திருப்பி முதர்ந்து வர்ற. இப்போ இவ்வளவு சொல்றீல, அவங்க மேலே குற்றம் இவங்க மேலே குற்றம், சூர்யாவை அவ்வளோ பேசுறியே, உங்ககிட்ட இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ஒரு கேள்விக்கு மாத்திரம் நீ கரெக்டான பதிலை சொல்லிட்டேன்னா உனக்கு நான் அடிமை, நாளைக்கே உன் வீட்டு வாசலை வந்து நாய் மாதிரி கிடக்கிறேன். திருச்சிக்கு போனீல, எதுக்கு போன? பாண்டிச்சேரிக்கு போகும்போது உன் மகனை கூட்டு போனீல, அச்சுவ என் மகனை. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அவனை கூட துணைக்கு தானே கூட்டு போவ. திருச்சிக்கு மாத்திரம் போன வாரம் நீ எதுக்கு தனியாக போன? யாருக்கிட்ட சொல்லிட்டு போன? பெரிய மைண்ட சொன்னியா, சின்ன மைண்ட சொன்னியா? யாருக்கிட்டையுமே சொல்லாமல் தனியாக போய் ரெண்டு நாள் திருச்சியில் போய் இருந்துட்டு வந்ததுடைய மர்மம் என்ன? முத இதுக்கு நீ பதிலை சொல்லு. நீ ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரியும், நீ நல்லவ மாதிரியும், நீ உத்தமி பத்தினி மாதிரியும் பேசுறீல. கல்யாணத்துக்கு போனேன்னு சொல்றீல, திருச்சியில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்றீல, ஃபங்க்ஷனில் போட்ட வீடியோக்களை நீ எடுத்து போட்டியா? இல்லை ஏதாவது போட்டோ எடுத்தியா? இல்லை கல்யாணத்துக்கு நீ போனதுக்கோ, இல்லை காது குத்துக்கு போனதுக்கோ, இல்லை நீ கருமாதிக்கு போனியோ, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போனேன் திருச்சிக்கு போனேன்னு சொல்லி போனீல, அன்னைக்கு பகல் பூரா வீடியோ போட்டியா? இல்லை. நைட்டு லைவ் போட்டியா? இல்லை. மறுநாள் வந்துட்டு நல்ல மாதிரி உட்காந்து வணக்கம் உங்கள் சுமிமா அப்படிங்கிறியே, அப்போ நீ தப்பு பண்ணுறத பூரா எங்களுக்கு என்ன தெரியாதா? இல்லை பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுன்னு நினப்ப? நீ என்ன பண்ணிட்டு வந்த? முத இதுக்கு விளக்கம் சொல்லு. இறந்து போன என்னுடைய நடுமையை அன்வர் மேலே சத்தியமாக நீ திருச்சிக்கு எதுக்கு போன, என்ன ஃபங்க்ஷனுக்கு போனங்கிறத சொல்லு. சரி, மீடியாக்குள்ளே தான் அதை வந்து போடக்கூடாது, இல்லை அந்த பேன்ஸ் வந்து அந்த வீடியோக்குள்ளே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் போடலை, பெர்சனலாக வந்து நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறேனே வச்சுக்கிருவான். பெர்சனலாக நீ மீடியாக்குள்ளே போடாட்டினாலும் கல்யாண வீட்டுக்கு போன வீடியோ இருக்கும்ல, இல்லை ஃபோட்டோ எடுத்திருப்பில, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு, நான் பார்க்குறேன். நான் பப்ளிக்கில் போட மாட்டேன், சரியா? நீ அதை அனுப்பு பார்ப்போம். நான் திருப்பி உன்னை கேட்க ஆரம்பிச்சேன்னா உன்னால் பதில் பேசவே முடியாது. நானாவது ஒழுக்கமாக ஒருத்தி கூட ஆறு வருஷமாக அவளுக்கு நான் எனக்கு அவன்னு சொல்லி அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பிரச்சனை இல்லாமல் எங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஏதோ எங்கள் பேரை சொல்லி நீ சம்பாதிக்கிறியா, நாங்கள் பார்த்து உனக்கு இப்போ இந்த சுமிங்கிற பேரை இந்த யூடியூப்குள்ளே கொண்டு வந்து பிச்சைக்காரி மாதிரி நீ இருக்க. எங்கள் பேரை சொல்லி சம்பாதிக்கிற பிச்சைக்காரி தான் நீ. நீ உனக்குன்னு தனித்திறமையெல்லாம் கிடையாது. நான் இப்போயும் ஓப்பனாக சொல்கிறேன். அதோட சம்பாரிச்சுட்டு போ. அதையும் தாண்டி இந்த திலீப்பாவை பேசுறது, கோகுலை பேசுறது, அவங்க அம்மாவை பேசுறது, அவங்க அம்மா அப்பாவை வந்து புறப்ப தப்பாக பேசுறது, அதே மாதிரி சூர்யாவையும் தேவையில்லாமல் கேவலம் கேவலமாக பல தண்ணி குடித்தவ, வாய்ப்பாடம் படித்தவ, மூத்திரச்சந்துக்கு ஒதுங்கினவ, இந்த மாதிரி வார்த்தைகளை இதோட நிப்பாட்டிக்க. இனிமே பதிலடி கொடுக்க போகிறது சூர்யா கிடையாது, நான் கொடுப்பேன் உனக்கு. உனக்கு வந்து உன்னுடைய லீலைகள் ஒன்று ஒன்றா நான் அவுத்து விடுவேன். உனக்காக கட்டின பொண்டாட்டிக்கிறதுக்காக மரியாதைக்காக நான் உன்னைய காப்பாற்றுறேன். என்னைய பற்றி நீ பேசுறியா, தாராளமாக பேசு, நானே ஒத்துக்கிருவேன். ஆமாங்க, நான் வந்து ஏற்கனவே ஒரு காலத்தில் தப்பு பண்ண வேண்டாம், நான் ஆமாம், நான் கெட்டவன் தான், நான் யோக்கியம் கிடையாது, அயோக்கியந்தான். ஆனால் சூர்யா கூட சேர்ந்ததுக்கப்புறம் ஆறு வருஷமாக இப்போ ஒழுக்கமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியும், என் மனசாட்சிக்கும் தெரியும், என் தங்கச்சிகளுக்கும் தெரியும் அண்ணன் வந்து இப்போ எப்படி இருக்கிறாருன்னு. ஆனால் நீ ஒத்துக்குருவியா? உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகளை நான் சுட்டி காட்டுனா நீ ஒத்துக்குருவியா? எது நடந்தாலும் அது மார்பிங், அது டச்சிங், அது ஒட்டிங், அது கட்டிங்கிற. எது பேசினாலும் அது நான் பேசலை, கூட பேசினவனுடைய வாய்ஸையும் சேர்த்து போடுங்கிற. ஆக தப்புன்னு ஒன்று நீ பண்ணினாலும் அதை நீ ஒத்துக்கிற ஆள் கிடையாது. மீடியா முன்னால மன்னிப்பு கேளு, உன் குடும்பத்தோடு சேர்ந்து நான் வந்து வாழ்றேன்னு சொன்னவே நான். என் பேச்ச என்னைக்காவது கேட்டியா? மன்னிப்பு கேட்டிருந்தா அன்னைக்கே சூர்யா கிட்ட சொல்லிட்டு, எப்பா அவ உன் தப்பை உணர்ந்துட்டா, நான் குடும்பத்தோட போறேப்பான்னு சொன்னா அவளும் நீ போடான்னு என்னை வந்து க கை கழுவிட்டு அவ வாழ்க்கையை அவ பார்த்துட்டு போயிருப்பா. ஆனா அவளையே வாழ விட மாட்டேங்கிற, என்னையவும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிற. அவ பிள்ளைகளை அவ ஹாஸ்டலில் வளர்க்குறா, இல்லை வீட்டில் வச்சு வளர்க்குறா, அது அவ விருப்பம். அவ பிள்ளைய உன் பிள்ளையில கொண்டு போய் அவ ஹாஸ்டலில் விட்டாளா? உன் பிள்ளைக்கு அவள் நல்லதுதான் செஞ்சா. நல்லது செஞ்சதையே நன்றி இல்லாமல் பாண்டிச்சேரி வரைக்கும் ப என் கூடவே வந்து கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் பெயில் போட்டு உன் பிள்ளைய முப்பது நாள் எடுத்து கொடுக்குற வரைக்கும் கூட கும்பிடு போட்டேன். ஐயோ சூர்யா நீ கட்டில படு சூர்யா, நான் தரையில் படுத்துக்கிறேன்னு சொல்லி கூட கும்பிடு போட்டேன் அப்போ. ஆனால் இப்போ உன்னுடைய விஷத்தனமான அந்த நல்ல பாம்பு மாதிரி நீ விஷத்தை எப்போ கக்குவங்கிறது தெரியாமல் இந்த கக்கிட்ட. அப்போவே எல்லாரும் சொன்னாங்க, அவளை நம்பாத சூர்யா, அவள் ஒரு நம்ம விஷ பாம்பு, பிள்ளைய வெளியே எடுக்கிற வரைக்கும் தான் அவள் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவா, உன் கூட இருக்கிற மாதிரி நடிப்பா, எடுத்ததுக்கு அப்புறம் அவள் வேலைத்தனத்தை காட்டிடுவா அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி நீ பண்ணிக்கிட்டு வர்றியா? எப்படி நீ இப்படி வாய் கூசாம இன்னும் உனக்கு பிரச்சனை முடிஞ்சுன்னு நினைக்கலையா? பிரச்சனையே இனிமே தான் இருக்கு. அவன் நினைச்சா போக்சோ கேஸில் உன்னைய சைல்டு உம இதில் போய் வெல்ஃபேரில் போய் உன்னைய கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பத்து தொண்ணூத்தெட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி என் பிள்ளைய மைனர் பிள்ளையில இப்படி பேசுகிறா, இப்படி இப்படி ஜாடை காட்டுறா அப்படின்னு சொன்னாலே நீ போய் விசாரணைக்கு போய்தான் ஆகணும். எல்லா இதுலேயுமே நீ வந்து உன்னைய நான் காப்பாற்றி இருக்கிறவே நான் மாத்திரம்தான், இன்னமும் காப்பாற்றிக்கிட்டே இருக்க மாட்டேன். ரைட்டா? உனக்கு சரி ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தேன், அதை பயன்படுத்த உனக்கு தெரியலை. திருப்பி திருப்பி வார்த்தைகளை விடுற. உன் சேனல் போனாலோ உன் சேனலுக்கு ரிப்போர்ட் அடிச்சு எதுவும் ஆனாலோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி இன்னமும் இப்படி பேசிக்கிட்டே போனேன்னா கடைசி வார்னிங் உனக்கு வந்து சூர்யா கொடுக்க சொல்லியிருக்கான். இதோட ரைட்டு, இனிமேல் என்னைய பற்றி பேச வேணாம், என் பிள்ளைகளை பேச வேணாம், குறிப்பாக என்னைய கூட என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், உனக்காக நான் அதை பொறுத்துக்கிறேன். ஆனால் என் பிள்ளைகளை பேசினா நான் யாருக்காகவும் பொறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து அவன் நைட்டு விடிய விடிய தூங்கலை. நைட்டு பூரா ஒரே அழுக, கண்ணீர், என்னைய தூங்க என்னையும் தூங்க விடலை. நீ பண்ணுற ஒன்று ஒவ்வொரு வேலையும் உன்னைய உன்னைய நீ வந்து சொல்லிவிட்டு போய் படுத்துடுற. நீ தூங்குறியா தூங்கலையா எனக்கு தெரியாது, ஆனால் நான் தான் முழுசாக வந்து பாதிக்கப்பட்டு போய் கிடக்குறேன். ஏன் நிம்மதி தான் போகுது, எனக்கு தான் நெஞ்சு வலி ப்ரெஷர் எல்லாம் வருது. அவள் தூங்கலைன்னா நானும் தூங்க முடியாது.
நான் தூங்கலைன்னா எனக்கு உடல்நல பாதிக்கும். எனக்கு பல மாத்திரை, நேற்று இவ்வளோத்துக்கும் இருமல் டானி குடிச்சிருக்கேன், நெஞ்சு எரிச்சல் அஜீரணத்துக்கு ஜெ ஜெலுசில் குடிச்சிருக்கேன், சுகர் மாத்திரை போட்டிருக்கேன், எவ்வளவு தூக்க மாத்திரை போட்டிருக்கேன். இவ்வளவு போட்டு எனக்கு தூக்கம் இல்லை. என் கண்ணை பாருங்க, அப்படியே சோர்வு அடைஞ்சு போய் நான் என்ன எப்படி நான் இதுக்கு வாழ்றதா வேணாமான்னு நான் ரொம்ப ஒரு ம மைண்டே ரொம்ப போச்சுங்க. உயிர் வாழ்றதுக்கே எனக்கு இப்போ விருப்பம் இல்லாமல் இருக்கு. என்னடா வாழ்க்கை இது? இந்த மூணு வேளை சோத்துக்காகவும் இந்த குடிக்காகவும் சுகத்துக்காகவும் இதுக்கு தாம்மா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து நம்மளுக்கு வாழ்க்கைன்னு ஒரு நிம்மதின்னு ஒன்று வேணாமா? எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் ஒரு மனுஷனுக்கு தேவை நிம்மதிங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு பேசாம போய் தண்டவாளத்தில் தலையை வச்சிடலாம் போல, இல்லை ஒரு மருந்து பாட்டில் குடிச்சு மண்டையை போட்டுடலாம் போல, இல்லை பேசாம பேனில் வந்து இந்த அம்மா வீட்டில் தான் இருக்கேன், பேனில் அப்படியே பேசாம எதுலையா போட்டு தொங்கிடலாம் போல இருக்கு. இப்படியா டார்ச்சரு? ஆ? இதுக்கு தான் நான் சொல்றேன், அந்த பெட்ரோல் பிச்சை பெரியம்மா கூட எவ்வளவோ தேவலை. என்னைக்காவது ஒரு நாள் புரோக்கர் புரோக்கர்ன்ட்டு போயிடும். அதனால வந்து அதை பார்த்தா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சிரிப்பா போச்சு. மன உளைச்சலை ஏற்பட்டது ஒரு காலம். அதுக்கப்புறம் அதை அதுக்கு என்ன இப்படிதான் பேசிக்கிட்டே கிடக்கும் அப்படின்ட்டு போய்கிட்டு இருந்தோம். இது போல ரெண்டு பேர்த்துக்கு அந்த அம்மா எவ்வளவோ தேவலை. அப்படித்தான் எனக்கு தோணுது. என்னால் முடியலை. அதுலேயும் சூர்யாவோட சுமி பண்ணுறது ரொம்ப முடியலை. இந்த இப்போ கூட நான் ஏதாவது வாங்கிட்டு போகலாம், பேரனை பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ என் பப்புவை விட்டுருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் போகலான் இருந்தேன். இப்போ அது கூட நான் போகலை. நேற்று கூட போய் பப்புவை கூப்பிட்டு வர்றதான் போகலை. இன்னைக்கு போகலான்னு நினச்சேன், இன்னைக்கும் போகலை. என் மகனை விட்டு தான் வந்து அதை வந்து காரில் கூட்டு வாடா, நாங்கள் பைபாஸ் ரோட்டில் வச்சு அந்த பப்புவை நான் வந்து வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். எனக்கு வீட்டுக்கு வர்ற ஐடியாவே இல்லை. சுத்தமாக எனக்கு வந்து வீடுனாலே வெறுத்து போச்சு முழுக்க முழுக்க. நான் ஒன்று ஓப்பனாகவே சொல்லிடுறேன், என்னுடைய சப்போர்ட்டர் யாருமே இனிமேல் சுமிக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. சுமியை வந்து நான் கை கழுவிட்டேன், நான் ஒதுக்கிட்டேன், தலைமொழிட்டேன். இனிமே முழுக்க முழுக்க எதுக்கு வந்துக்கிட்டு சூர்யாவை சூர்யாவை நான் திட்டிக்கிட்டு அவளுக்கு ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்ல சொல்லத்தான் இவளுக்கு ஆத்திரம் வருது. அதுக்கு பேசாம என் பொண்டாட்டியே இல்லைன்னு போயிட்டேன்னு வைங்க, ஏதோ ஒரு பக்கம் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிருவேன். இவளுக்கும் ஒரு ஒரு நல்லவனா நடந்துருவேன். ரெண்டு பக்கம் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு ரெண்டு பேர்ட்டையும் கெட்டவனா வாழ்றதுக்கு பேசாம ஒரு பக்கம் இருந்து இவ பக்கமே வந்து கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டிடலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இதுதான் என்னோட முடிவு. இனிமே என் சப்போர்ட்டர் யாரும் போய் சுமி லைவுக்கும் போகாதீங்க. அண்ணன் பாவம், அண்ணனை ஏன் இப்படி வந்து நெஞ்சுவலிக்காரரா மாத்துனீங்கன்னு கமெண்ட் போடாதீங்க. அவகிட்ட போய் எந்த பேச்சும் வச்சுக்கிறாதீங்க. மீடியா கேமு நீ எல்லாம் விலகிரு. பத்து பிரியா உனக்கும் சொல்றேன், நீ வந்துரு பேசாம. அவ அவளுக்கு வந்து இந்த ஆகாத போகாத பேர் தான் இருக்காங்க. நல்லவங்க எல்லாம் விலகிட்டாங்க. என் மேல நான் நம்பிக்கை வச்சவங்க, அண்ணன் மேல பாசம் வச்சவங்க யாருமே அவ லைவுக்கெல்லாம் போறது இல்லை. நீங்களும் போகாதீங்க, எல்லாரும் ஒதுங்கிருங்க. வேணாம் அவ சகவாசம் நம்ம யாருக்குமே வேணாம். அவளுடைய பழக்க வழக்கம் பூரா அப்போ வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, விட்டுருங்க.
அதே மாதிரி எனக்கு உதவி பண்ணுற என்னுடைய சகோதரிகள், என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரிதான், அவளுக்கு எந்த உதவியும் இனிமேல் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அவள் திருந்தட்டும். இனிமே சூர்யாவையோ சூர்யா பிள்ளைகளையோ சிக்குப்பாயவோ தரக்குறைவாவோ கேவலமாவோ பேசினா எங்கள் ஆதரவு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி டோட்டலாக எல்லாரும் விலகுங்க. அவளாக திருந்தி வ வழிக்கு வருவா. இல்லாத வரைக்கும் அவள் இப்படி தான். நீங்கள் அவளுக்கு கொடுத்து கொடுத்து அவளை வந்து நீங்கள் வந்து பார்க்க பார்க்க அவள் இன்னும் மேலும் மேலும் தான் வாயடிச்சு பேசி ஏன் என்னையும் கேவலப்படுத்தி என்னைய கொன்றுவா. அதனால வேணாம், யாரும் ஆதரவு கொடுக்காதீங்க. இனிமேல் சுமிக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. இது வந்து நான் உறுதியாக தான் சொல்கிறேன். ஆமாம், மாமா இன்னைக்கு வருவார், இப்படி உருட்டுவார், நாளைக்கு போய் அதே சுமிக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போய் கறிகாயை வாங்கி கொடுப்பாரு, குடல் மீனை வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லி நினைக்காதீங்க. இனிமேல் நான் போக போகிறதே கிடையாது. என்னைக்கு அவள் திருந்தி மன்னிப்பு கேட்டு இனிமேல் அப்படி பேச மாட்டேன், பிள்ளைகளை பேச மாட்டேன், திலீபா கோகுலை பேச மாட்டேன், சூர்யாவையும் பேச மாட்டேன், எனக்கா தனித்திறமை வச்சு நான் முன்னேறி வீடியோ போடுறேன்னு சொல்கிறாளோ அன்னைக்கு பார்த்துக்கிறலாம். அது நடக்கிற காரியம் கிடையாது. எங்களை கழுவி ஊற்றுனாதான் அவளுக்கு கஞ்சி. பார்த்துக்கிறலாம். நான் இன்னைக்கு கரெக்டாக தான் பேசியிருக்கேன். கமெண்ட் பண்ணுறவங்க நியாயமாக நடுநிலையாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.